யாழ்ப்பாணம் மல்லாகத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சொக்கநாதன் சொர்ணதேவி அவர்கள் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கனகராயர் ராமசி பிள்ளை தம்பதிகளின் கனிஷ்ட புதல்வியும், காலம் சென்றவர்களான கனகராயர் செல்வநாயகி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சொக்கநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற சரோஜினி தேவி, மயூரநாதன், சுசீலா தேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற சிவசுப்பிரமணியம், ராஜேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஸ்ரீரமணா, பிரகாமி ஆகியோரின் அன்பு தாயாரும், சிவனேசன், சுபாங்கினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், தர்ஷிகா, ஹர்ஷிகா, லஹாரிகா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.